Let the world hear his word.
ஸ்திரீயானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். கிறிஸ்தவ பாடல் உலகின் பெரிய சகாப்தம் சகோதரி சாராள் நவரோஜி அவர்கள். இன்றும் சகோதரி சாராள் நவரோஜியின் பாடல்கள் நமது சபைகளில் முக்கிய இடம் பெறுகின்றன. தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் வேலை செய்த சகோதரி சாராள் நவரோஜி தனது இளம் வயதிலேயே வேலையை ராஜினாமா செய்துவிட்டு தேவனுடைய அழைப்பின் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து முழு நேர ஊழியத்துக்கு வந்துவிட்டார்கள். திருமணம் செய்யாமலேயே தேவனுக்கு தன்னை காணிக்கையாக்கின அவர்கள் ஊழியத்தில் பரிசுத்தத்திற்கும் அர்ப்பணத்திற்கும் முக்கிய பங்கு உண்டு. ஒருமுறை தனது இருபத்தி ஒன்றாவது வயதில் தேவனுடைய அழைப்பிற்கு இணங்கி சகோதரி சாராள் நவரோஜி அவர்கள் ஸ்ரீலங்கா செல்ல நேர்ந்தது. தனுஷ்கோடியிலிருந்து ஸ்ரீலங்காவிற்கு கப்பலில் பிரயாணம் செய்ய வேண்டும். அதற்காக சென்னை எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனிலிருந்து தனுஷ்கோடிக்கு ட்ரெயினில் பயணம் செய்ய தீர்மானித்தார்கள். தனது மகள் ஸ்ரீலங்காவிற்கு ஊழியத்திற்கு செல்வதால் தான் வந்து சென்னை ரயில்வே ஸ்டேஷனில் அவர்களை சந்திப்பதாக சகோதரி சாராள் நவரோஜியின் தாய் சொல்லியிருந்தார்கள். சாராள் நவரோஜியும் தனது தாய் தன்னை வந்து சந்திப்பார்கள் என்று எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். நேரம் உருண்டது. ஆனால் அவர்கள் தாய் வரவே இல்லை. அவர்களை மறந்தே போனார்கள். ட்ரெயின் கிளம்பும் நேரம் வந்தது. ஆனால் அவர்களுடைய தாய் வரவே இல்லை. அப்போது சாராள் நவரோஜி, ஆண்டவரே, உமது ஊழியத்திற்காக என் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு என் வாலிப வயதிலேயே வந்துவிட்டேன். யாரும் என்னை நினைக்காமல் மறந்து போனாலும் நீர் என்னை ஒருபோதும் மறக்கவே மாட்டீர். இனிமேல் எனக்கு தாயும் தந்தையும் நீர்தான் ஆண்டவரே என்று கண்ணீரோடு சொன்னார்கள். அப்போது ட்ரெயினும் கிளம்பியது. அந்த சூழ்நிலையில் சென்னையிலிருந்து தனுஷ்கோடிக்கு ட்ரெயினில் சென்று கொண்டிருந்த போது தேவன் தந்த பாடல்தான்.
என்னை மறவாயே சுனாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவாயே சுனாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். தாய் தன் சேயை மறந்து விட்டாலும் உன்னை மறவேன் என்றதாலே ஸ்தோத்திரம். உள்ளங்கையில் என்னை வரைந்தீர், உன்னதோ எந்தன் புகலிடமே.
ஆம் பிரியமானவர்களே, வாலிப வயதிலிருந்த சகோதரி சாராள் நவரோஜியை அவர்கள் தாய் மறந்து போனாலும் அவர்களை அழைத்த நேசர் மறக்கவே இல்லை. முதிர் வயது வரைக்கும் அவர்களை பாதுகாத்து வல்லமையாக பயன்படுத்தினார்.
ராஜாவின் சட்டத்திற்கு பயந்து தன்னுடைய குழந்தையை ஆற்றில் கொண்டு போய்விட்டாள் மோசேயின் தாய். ஆனால் மோசேயை உருவாக்கிய தேவன் மோசேயை மறக்கவே இல்லை. மோசேக்காக உன்னத திட்டத்தை வைத்திருந்தார். மோசே தண்ணீரில் இருந்து காப்பாற்றப்பட்டு அரண்மனையிலே வைத்து வளர்க்கப்பட்டான். பிரியமானவர்களே, தேவன் நாம் ஒவ்வொருவரையும் குறித்து ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார். ஒருவேளை யாரும் உங்களை நேசிக்கவில்லை, பெற்றோரும் மறந்து போனார்கள் என்று நீங்கள் வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களை படைத்த தேவன் உங்கள் மேல் நினைவாயிருக்கிறார். ஆம், உங்களை படைத்த நேசர் ஒருபோதும் உங்களை மறப்பதில்லை. காரணம், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று அவரே சொல்லியிருக்கிறார். God bless you. Have a godly day.